Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா, அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வில் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகளுக்கு வந்து அடங்கிய பதவிகளுக்கான நேரடி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வந்து இணையவழி மூலம் மட்டுமே வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து ரீட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு பணிக்கு அப்ளை பண்ணாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அனைத்து தேர்வர்களும் தேர்வாணையத்தின் இணையதளமாக W W W dot T N P S C dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுத்துகிறது. அதாவது அனைத்து விண்ணப்பதாரர்களுக்குமான அறிவுரைகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த மாதிரி, அதாவது ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி எந்த ஒரு மோடுமே கொடுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டண்டான டேட்ஸ் வந்து பார்த்துடலாம். அறிக்கை, அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட் பார்த்தோம்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்குறாங்க. இணையம் வழியாக விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அப்படின்னு மற்றும் நேரம் பார்த்தோம்னா இருபத்தி நான்கு எட்டு, அதாவது நெக்ஸ்ட் மந்த்து இருபத்தி நான்காம் தேதி வரை கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் பதினொன்று இருபத்தி ஒன்பது அந்த பன்னிரெண்டு மணி வரை வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பத்தை வந்து இப்போ நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா, சப்போஸ் எதுவும் தப்பாக அப்ளை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா விண்ணப்பத்தை திருத்துறதுக்கான சம் டேட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த பீரியடில் வந்து நம்மளோட இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இதுக்கு எக்ஸாமுக்கான டேட்டு கொடுத்துருக்குறாங்க. தேர்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் கொடுத்துருக்குறாங்க. பேப்பர் ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ் பார்த்தோம்னா தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு மற்றும் திறனறிவு, மனக்கணக்கும் நுண்ணறிவு அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருக்குறாங்க தாள் ஒன்றுக்கு. இதுக்கான டேட்டு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எக்ஸாம் நடக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. நேரம் பார்த்தோம்னா ஒன்பது முப்பது காலையிலேருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது வரை வந்து எக்ஸாமுக்கான டைம் கொடுத்துருக்குறாங்க. பேப்பர் டூ தாள் இரண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
வேளாண்மை, தொல்லியல் பட்டப்படிப்பு, தொல்லியல் முதுநிலை பட்டப்படிப்பு, இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் அந்த சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் அதாவது இன்னும் நிறையா ஒரு டூ பேஜஸ் கிட்ட வருது. அவங்களுக்கெல்லாம் எப்போ எக்ஸாம் நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து டூ டேஸ் மட்டும் கிடையாது. பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டூ டேஸ் மட்டும் எக்ஸாம் வந்து கிடையாது. மற்ற எல்லா நாளுமே உண்டு. பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை இந்த இரண்டு நாட்களை தவிர வந்து எல்லா நாளுமே எக்ஸாம் நடக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இது அதாவது அந்த சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்குறாங்க. உயிர் தொழில்நுட்பம், தாவரவியல் பட்டப்படிப்பு, தாவரவியல் முதுநிலை பட்டப்படிப்புங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா இது கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே அதே சேம் டேட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரேன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னும் சில சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள டாபிக் எல்லாமே அதே சேம் டேட்டில் தான் எக்ஸாம் நடக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருக்கும் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு முறை பதிவு மற்றும் இணையவழி விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. தேர்வர்கள் வந்து W W W dot T N P S C exam dot in என்னும் அந்த தேர்வாணையத்தின் இணையதளம் மூலமே மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வேறு எந்த வெப்சைட்டுமே அலோடு கிடையாதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம விண்ணப்பிக்க முடியும், அதாவது அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ராசஸ் முடித்த பிறகு தான் செகண்ட் ப்ராசஸ் வந்து ஓப்பன் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்போஸ் நம்ம ஏதாச்சும் ஒரு எரர் விட்டுருக்கோம், அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த விண்டோ பீரியட் கொடுத்துருக்குறாங்க. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாளுக்கு பின்னர் வந்துட்டு விண்ணப்ப திருத்த சாளரம் வந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்து மூன்று நாட்களுக்கு வந்து செயல்பாட்டில் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மூன்று நாட்களுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாடத்தாள் தேர்ந்தெடுத்தல்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பாடத்தாள் பாடத்தாட்கள் தேர்வு செய்து இணையதள வழியாக விண்ணப்பிப்பதற்கு குறிப்பிட வேண்டும். அதாவது எந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதில் மென்ஷன் பண்ணணுமா. அதுக்கப்புறம் வந்துட்டு விண்ணப்பதாரர்கள் எந்த பாடத்தில் கல்வி தகுதி அல்லது அதற்கு இணையான தகுதியினை பெற்றிருக்கின்றன. அதாவது நம்ம யூஜியில் காலேஜ் படிச்சிருப்போம் இல்லையா, அதில் வந்து எந்த மேஜர் எடுத்திருக்கோமோ அதுக்கு ஆப்டாக தான் நம்ம அடுத்து வந்து எக்ஸாமுக்கான அந்த பாடத்திட்டம் வந்து செலெக்ஷன் பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எக்ஸாமுக்கு போகும்போது தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மொபைல் ஃபோன் கொண்டு போகக்கூடாது. அடுத்து வந்து சம் பேப்பர்ஸ் எதுவும் பிட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது எதுவும் கொண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எலக்ட்ரானிக் டிவைசஸ், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்களுமே அலௌடு கிடையாது. வாட்சு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சம் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து அவர் அதாவது எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதையுமே கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள்.
அடுத்து வந்து பதவிகள் மற்றும் காலி பணியிடங்கள், அதாவது ஒவ்வொரு பதவியோட பெயர் மற்றும் அதுக்கான அந்த பதவிக்கான குறியீடு, அப்புறம் துறை, அந்த நிறுவனத்தோட பெயர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஊதியம் நிலை, அந்த சேலரிக்கான லெவல் இருக்கும் இல்லையா, அதுவுமே கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உதவி பொறியாளர் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கான வேக்கன்சி பார்த்தோம்னா தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகத்திலேருந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறுவனத்தோட பெயர் வந்துட்டு வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஊதிய நிலை பார்த்தோம்னா இருபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து உதவி பொறியாளர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் வந்து நிர்வ அந்த நிறுவனத்தோட பெயராக காணப்படுது. ஒரு வேக்கன்சி இருக்குது. அடுத்து வேளாண் அலுவலர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு வேளாண்மை அப்படிங்கிற நிறுவனத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அக்ரிகல்ச்சரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சி பார்த்தோம்னா முப்பத்தி இரண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கும் லெவல் டுவெண்ட்டி தான் சேலரிக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நிறைய கேட்டகரி இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த நிறுவனத்தில் வந்து வேலை இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷனை வச்சு இந்த ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு வேக்கன்சி, அதுக்கான அந்த துறை, எந்த துறையில் வந்து வேலை இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஃபுல்லாகவே இவ்வளோ இருக்குது, அதை வந்து அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே கொடுத்துருக்குறேன். ஏன்னா இது வந்து ரீட் பண்ணோன்னா ரொம்ப லேட் ஆகுது, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட் பண்ணி அப்படியே அதை வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரீட் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துட்டு எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க, அதுக்கான அந்த போஸ்ட் வந்து எதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து தகுதி நிபந்தனைகள் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா வயது வரம்பு பார்த்தோம்னா கடல் முதலாளர், அதாவது அதுக்கான பதவி குறியீடு கொடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு. இந்த பதவியை தவிர ஏனைய அனைத்து பதவிகளுக்கும் வந்து தேர்வர்கள் வந்து இருபத்தி ஒரு வயதினை நிறைவு செய்திருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கடல் முதலாள் பதவிக்கு விண்ணப்பிக்க தேர்வர்கள் வந்து பதினெட்டு வயதினை நிறைவு செய்திருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து வகுப்பு வாரியாக கேஸ்ட் வாரியாக வந்து ஏஜுக்கான அந்த லிமிட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸுமே இருக்குது அதில். அடுத்து ஆதார சான்றுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும், நம்ம படித்ததுக்கான எவிடன்ஸாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே பார்த்து என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாகவே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதி மற்றும் அனுபவம் வந்து கேட்டிருக்காங்க. என் ஒவ்வொரு இதுக்கும் வந்து எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். இதுவுமே நிறைய இருக்குது. வேளாண் அலுவலர் அப்படிங்கிற பதவிக்கு பார்த்தோம்னா தகுதி பார்த்தோம்னா வேளாண்மை பாடத்தில் இளநிலை பட்டம் மற்றும் தமிழில் வந்து போதிய கல்வி அறிவு கட்டாயம் பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கட்டட வடிவமைப்பு உதவியாளர், திட்டமிடல் உதவியாளர் பார்த்தோம்னா நகரமைப்பு பாடத்தில் முதுநிலை பட்டம் அல்லது அதற்கு இணையான இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு விதமான தகுதி மற்றும் அனுபவம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய வந்து அந்த பதவியோட பேர் கொடுத்துருக்குறாங்க, நிறைய வேக்கன்சியுமே இருக்குது. ஒவ்வொரு பதவிக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே பார்த்துக்கோங்க. இது எல்லாமே கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற இது எல்லாமே பார்த்துக்கோங்க. துணை மேலாளர், துணை மேலாளர், பால் பண்ணை அமைப்பு, இந்த மாதிரி கடல் முதலாள் பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் பதினெட்டு வயசு அடைஞ்சால் போதும். மற்றதுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு ஃபுல்ஃபில் ஆகிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உதவி நூலகர், இந்த மாதிரி நூலகத்துக்கான பதவியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இளநிலை கட்டட வடிவமைப்பாளர் அப்படிங்கிறது இருக்குது. செயலக அலுவலர், சட்டம், அதாவது லா படிச்சிருப்பாங்க இல்லையா, அட்வொகேட், அவங்களுக்குமே இதில் வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் ஜாப் தான், எக்ஸாம் வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ இல்லாமல் வந்து எக்ஸாம் மூலம் செலெக்ஷன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து தேர்வு திட்டம், அதாவது எக்ஸாம் வந்து எப்படி இருக்குங்கிறது கொடுத்துருக்குறாங்க. தாள் ஒன்று அப்படிங்கிறதுக்கான சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டே பார்த்தோம் இல்லையா, அதில் பார்த்தோம்னா பகுதியாக தமிழ் தகுதி தேர்வு கொடுத்துருக்குறாங்க. பத்தாம் வகுப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த லெவல் வந்து வினாக்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா நூறு கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆவணா பார்த்தோம்னா பொது அறிவு, இது வந்து பட்டப்படிப்பு லெவலில் கேட்குறாங்க. பொது அறிவு வந்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் வந்து கொடுத்துருக்குறாங்க. பத்தாம் வகுப்பு கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு வந்து கேட்குறாங்க. மூன்று மணி நேரம் வந்து தேர்வு நடக்கும். இதில் வந்துட்டு வினாக்களோட எண்ணிக்கை நூறுன்னு பார்த்தோம்னா அதிகபட்ச மதிப்பெண் வந்துட்டு நூற்றி ஐம்பது கொடுத்துருக்குறாங்க. அதாவது குறைந்தபட்ச கல்வி மதிப்பெண் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏற்ற மாதிரி இதில் வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து தாள் இரண்டுன்னு பார்த்தோம்னா பட்டப்படிப்பு, முதுநிலை பட்டப்படிப்பு இரநூறு மதிப்பெண்களுக்கு மூன்று மணி நேரம் நடக்கும். முந்நூறு, அதாவது அதிகபட்ச மதிப்பெண் பார்த்தோம்னா முந்நூறு, ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க் வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படிங்கிறது கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சிபிடி முறையில் வந்து எக்ஸாம் நடக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தாள் இரண்டுக்கான பாடத்தாள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது வேளாண் அலுவலர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டு பாடத்தாள் வந்து வேளாண்மை சம்மந்தப்பட்ட பாடங்கள் வந்து இடம்பெறும். அதுக்கான தரம் பார்த்தோம்னா பட்டப்படிப்பு. இதுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலத்தில் இருக்கும். அடுத்து கட்டட வடிவமைப்பு உதவியாளர், திட்டமிடல் உதவியாளர் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு நகர் மற்றும் ஊரமைப்பு அப்படிங்கிற பாடத்தாள் வந்து இடம்பெறுது. கம்பல்சரி இதிலிருந்து தான் கேட்பாங்க. உங்களுக்கான தரம் பார்த்தோம்னா முதுநிலை பட்டப்படிப்பு, பட்டப்படிப்பு. இவங்களுக்கான லாங்குவேஜ் பார்த்தோம்னா ஆங்கிலம். அடுத்து வந்து சில இதுக்கு வந்து சமஸ்கிருதம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கான அந்த லாங்குவேஜ் நமக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும், தமிழில் இருக்குமா, ஆங்கிலத்தில் இருக்குமா, சன்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்தில் இருக்குமா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து எதை சூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது மாதிரி அப்ளை பண்ணும்போதுமே நீங்கள் வந்து அந்த லாங்குவேஜ் எல்லாத்தையுமே கரெக்டாகவே சூஸ் பண்ணுங்கள்.
அப்புறம் வந்துட்டு தெரியாத லாங்குவேஜை சூஸ் பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் பேட்டர்ன் எல்லாமே சேம் இதில் தான் இருக்கும். அதனால் அதாவது அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து உதவி இயக்குனர் அப்படிங்கிறதுக்கு பார்த்தோம்னா வேதி பொறியியல், மின் மற்றும் மின்னணு பொறியியல், துணிநூல் தொழில்நுட்பம், இயந்திரம், இந்த மாதிரி இதில் இருந்து பாடம் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து லாங்குவேஜ் வந்து ஆங்கிலம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு விதமான அந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அது எந்த லெவலில் கேட்போம், பட்டப்படிப்பு லெவல், முதுநிலை பட்டப்படிப்பு அப்படிங்கிற மாதிரி டிவைடட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அதுக்கான லாங்குவேஜையுமே அதில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலம் இருக்கும் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லா இதுக்கும் பார்த்துட்டோம். அதாவது இதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு பக்கம் வந்து இருக்குது இந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து. நான் வந்து சில பேஜஸை மட்டும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதுக்கான நான் வந்து வெப்சைட் கொடுக்குறேன். இந்த வெப்சைட் வந்து பிடிஎஃப் லிங்க்கில் வந்து இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நூற்றி தொண்ணூற்றி ஆறு பக்கத்தையுமே ஒரே வீடியோவில் கொடுக்க முடியலை, ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. அதனால் நான் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருதேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மொழிபெயர்ப்பாளர் பதவி அப்படிங்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான எக்ஸாம் கடந்தது பார்த்தோம்னா தாள் ஒன்று பகுதியாக தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு லெவலில் கேட்குறாங்க. நூறு வினாக்கள், அதாவது நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். பகுதி ஆவணம் பார்த்தோம்னா பொது அறிவு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பட்டப்படிப்பு லெவலில் இருக்கும். எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள், அதாவது எழுபத்தி ஐந்து வினாக்கள் இருக்கும். அப்புறம் வந்துட்டு திறனறிவும் மனக்கடக்கம் நுண்ணறிவும் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பத்தாம் வகுப்பு வந்து லெவலில் வந்து கேட்குறாங்க. மூன்று மணி நேரம் வந்து தேர்வுக்கான நேரம் கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆ பார்த்தோம்னா ஒன் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பகுதி ஆவணா வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், மொத்தம் வந்து முந்நூறு மதிப்பெண்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் என்னென்ன அப்படிங்கிறது கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அறுபது மதிப்பெண்கள் வந்து தமிழ் அந்த ஃபஸ்ட்டு பேப்பர் இருக்கு இல்லையா, தாள் ஒன்றில் வந்து பகுதியாக தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து ஈக்குவலாக கொடுத்துருக்குறாங்க. அறுபது மதிப்பெண்கள் கொடுத்துருக்குறாங்க போத் கேட்டகரிக்குமே, ஏனையோருக்குமே. அடுத்து வந்துட்டு பா பகுதி ஆவணால் பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆதி திராவிடர் இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு. ஏனையோருக்குன்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பது மதிப்பெண்களாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து தா இது வந்து தாள் ஒன்று வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தாள் இரண்டு அப்படின்னு பார்த்தோம்னா மொழிபெயர்ப்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பட்டப்படிப்புக்கான தரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மூன்று மணி நேரம் வந்து தேர்வு நடக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதிகபட்ச மதிப்பெண் வந்து முந்நூறு கொடுத்துருக்குறாங்க. நூற்றி முப்பத்தி ஐந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏனையோருக்கு வந்து நூற்றி எண்பது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து விரிந்திருக்கும் வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தேர்வோட வகை வந்துட்டு மொத்தம் வந்து தாள் ஒன்றில் பகுதி ஆவணா மற்றும் தாள் இரண்டு அப்படிங்கிறத வந்து சேர்த்து நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க அதிகபட்ச மதிப்பெண் வந்துட்டு.
இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேஜஸ் வந்து இருக்குது. நான் வந்து இப்போ சில பேஜஸ் தான் கொடுத்துருக்குறேன், ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கல. அதாவது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.